எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாம்பழம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ஜாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு மாம்பழம் நல்லா பழுத்த கனிஞ்ச மாம்பழமாக எடுத்துக்கோங்க. அது தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாம்பழத்தில் இருக்கிற அந்த சதை பகுதியெல்லாம் நல்லா வெட்டி வெட்டி எடுத்து மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஒரு அரை கப் வந்து சீனி எடுத்து போட்டுக்கோங்க. சீனியை எடுத்து மிக்சியில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து அந்த மிக்சியை நல்லா ஒரு ஒரு தடவை நல்லா இது பண்ணி விட்ருங்க, கிரைண்ட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு கடாயில் வந்து ஒரு குழி கரண்டி வந்து நெய் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு குழிக்கரண்டி வந்து எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் அந்த அரைச்சி வச்ச அந்த மாம்பழ விழுதெல்லாம் அதில் போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் நல்லா கிண்டு கிண்டு கேஸை ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா கிண்டு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா ஒரு மூடி எடுத்துகிட்டு வந்து அதில் மூடி வச்சு அதுக்கப்புறம் கிண்டி விடுங்க. அதை ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரொம்ப நேரம் வந்து கிண்டி கிண்டி எடுக்கணும். அந்த மாதிரி கிண்டி எடுங்க. அதுக்கப்புறம் ஓரளவு நல்லா அந்த பதம், இதான் வந்து பதம், இந்த பதம் வந்துடுற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் அந்த ஜாமெல்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம், தனியாகவும் சாப்பிட்லாம். நன்றி. வீட்டில் இருக்கிற வந்து தோட்டத்தில் இருக்கிற அந்த இலைகளை வச்சு எப்படி வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து தயார் பண்ணலாம், ஹெர்பல் தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வீட்டில் இருக்கிற வந்து இந்த மருதாணி இலை, செம்பருத்தி இலை, துளசி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு கீரை வந்து எல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் எல்லா கீரை எல்லாத்தையும் வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து அந்த எந்த எண்ணெய் கொதிக்க ஹெர்பல் ஆயிலாக மாற்ற போகிறீங்களோ அதில் வந்து அதில் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு பிடி அளவு வெந்தயம் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு நல்லா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கேஸை ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா சிம்லேயே வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த எண்ணெயும் கலர் வந்து மாறிடும், அந்த கலர் வந்து. அதுக்கப்புறம் அது நல்லா ஆறட்டும். தனியாக எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு இதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து வந்து அந்த புனல் மூலிமா வடிகட்டுறது அது மேலே வச்சு பாட்டிலில் வந்து நல்லா வடித்து எடுத்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அதை எடுத்து ராத்திரி நேரம் எடுத்து தலையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் காலையில் நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. அது நல்லா வந்து உடம்புக்கு வந்து நல்லதாக நல்லாயிருக்கும். அது வந்து அதை எந்த இது பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இதை வந்து செஞ்சு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க. லைக்ஸ் போடுங்க, எல்லாம் பண்ணுங்கள். நன்றி.